நீலகிரி மாவட்டம் உதகை தி கிளிப்ஸ் மழலையர் பள்ளியில் இந்த ஆண்டிற்கான விளையாட்டு நாள் கொண்டாடப்பட்டது. விழா பள்ளியின் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக மருத்துவர் சோபா கிருஷ்ணமூர்த்தி, குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி தமிழினியன், பள்ளியின் தாளாளர் முத்து ஆகியோர் கலந்து கொண்டு ஓட்டப்பந்தயம் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் பள்ளி குழந்தைகளின் பெற்றோர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக கயிறு இழுக்கும் போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த விளையாட்டுப் போட்டியில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் முதல்வர் கிளார்க் மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty. The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.